வணக்கம். விதுரன் பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். இதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. நம்முடைய youtube சேனல் நேயர்களுக்கு நம்முடைய அன்பான பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விதுரனை மீண்டும் எங்கே சந்திக்கிறோம் அப்படி பார்த்தா, கிருஷ்ணன் தூது வர்றார். அப்படி தூது வர்றான்னு சொன்னோடனே துரியோதனன் வாழ்க்கப்படி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவர் அத்தினாபுரத்துக்கு வர்றப்ப அவரை யாரும் போய் அழைக்கக்கூடாது அப்படின்னு அவன் வந்து ஒரு ஆணையிடுறான். எப்போவுமே யாராவது வந்தால் போய் அழைக்கிறது வந்து மரபு. அதுவும் கண்ணபெருமான் வர்றாருங்கிற போது ஊரே திரண்டு நிற்கிது. ஆனால் அரசனுடைய ஆணைக்கு பயந்து நிற்கிறாங்க. அந்த ஆணையை பற்றி கவலைப்படாமல் இருந்தவர்கள் சில பேர் தான். பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரி, அஸ்வத்தாமன், விதுரர் இவர்கள் எல்லோரும் கண்ணபெருமானை நேரே சென்று அழைத்தார்கள். அவரும் அன்போடு அவர்களை வணங்கி அவர்களுடைய அழைப்பை ஏற்று அத்தனாபுரத்துக்குள்ளே வந்தார். ஒவ்வொருவரும் எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வாருங்கள் என்றார்கள். ஆனால் விதுரன் மட்டுமே, கண்ணா இது உன் வீடு என்று தன் வீட்டை காண்பித்தான். கண்ணபெருமான் மகிழ்வோடு அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்தார். தூது வந்த கண்ணன் தங்கியது விதுரனுடைய வீட்டில்தான். என்ன மாதவம் செய்தது இச்சிறுகுடில் அப்படின்னு வில்லிபுத்தூரர் எழுதுகிறார். சிறுகுடில் அந்த வீடு என்ன மா தவம் செய்தது, என்ன பெரிய நான் தவம் செய்திருக்க வேண்டும், இறைவன் என்னுடைய மாளிகைக்கு எழுந்தருளியிருக்கிறான் என்று பெருமைப்படுகின்ற வார்த்தை அவை. நம்முடைய சுதந்திர போராட்ட காலத்திலே காந்தியடிகளை அழைப்பதற்கு காரைக்குடியே திரண்டிருந்தது. தமிழறிஞர்கள் வந்தார்கள். தமிழ் கடல் ராயசுக்கலிங்கம் அவருடைய வீட்டுக்கு காந்தியடிகளை அழைத்து சென்றார். அவர் உள்ளே வந்த உடனேயே என்ன மாதவம் செய்தது இச்சிறுகுடில் அப்படின்னார். காந்தியடிகள் ஒன்றும் புரியாமல் யோசிச்சார். மூதறிஞர் ராஜாஜி அந்த சூழலை விளக்கி சொன்னார். ஏன்னா அவர் தானே மகாபாரத தமிழில் வியாசர் விருந்துன்னு எழுதினவர் இல்லையா ராஜாஜி. உங்களை கண்ணனாகவும் அவரை விதுரனாகவும் சொல்லுகிறார் ராயசுக்கலிங்கம், அவர் ஒரு தமிழ் கடல் அப்படின்னு சொன்ன உடனே காந்தியடிகள் மகிழ்ந்து போனாராம். இந்த பரதேசி கண்ணனா என்று அவர் சொன்னாராம். இப்படியான செய்தியை நாம் மகாபாரதத்திலிருந்து பார்க்கிறோம். கண்ணன் அங்கு தங்கினார். பிறகு தூதிலே குழப்பம் ஏற்பட்டது. மறுநாள் சபைக்கு போனபோது கண்ணனை பார்த்து துரியோதனன் கேட்ட ஒரு கேள்வி, எதற்காக நீ விதுரன் வீட்டில் போய் தங்கினாய்? என் சித்தப்பனாக இருந்தாலும் நீ என்னை அவமதித்து விட்டாய் என்றார். கண்ணன் சொன்னார், நீ என்னை அழைக்க வரவில்லை, அவர் என்னை அழைத்தார், நான் அங்கு சென்று தங்கினேன் என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே தூது வந்த செய்தியை சொன்னார். 13 ஆண்டுகள் முடிந்தன, தர வேண்டிய பங்கை தர வேண்டும் பாண்டவர்களுக்கு என்று கண்ணன் கேட்டார். தர மறுத்தான் துரியோதனன். 5 ஊர் கொடு, இல்லை. 5 வீடு கொடு, இல்லை. ஊசி முனை அளவு கூட இடம் தர மாட்டேன் துரியோதனன் சொன்னான். சரி, அப்படி என்றால் யுத்தத்துக்கு நீ தயாரா? தயார். சரி, நான் புறப்படுகிறேன் சொல்லிவிட்டு கண்ணன் புறப்படும் போது விதுரனை அழைத்து கொண்டு போகலாமா என்று கேட்டவுடன், மீண்டும் விதுரனோடு போகிறார் என்பதை பார்த்து கொண்ட துரியோதனன் மிக கடுமையாக அவரை தீய வார்த்தைகளால் திட்டத் தொடங்கினான். என்ன இருந்தாலும் நீ ஒரு வேலைக்காரியின் மகன், வேசியின் மகன், அதனால் நீ இப்படித்தான் நடந்து கொள்வாய் என்று தன்னுடைய தந்தையின் தம்பியாகிய சிற்றப்பனை, நல்லவனை, மந்திரியை கடுமையான வார்த்தைகளால் திட்டிய உடனேயே வெகுண்டெழுந்த விதுரர், என் தாயை பழித்து சொன்ன உன்னை நான் இப்போதே கொன்று விடுவேன், ஆனால் மகனை கொன்ற பாவம் என்னை வந்து சேரக்கூடாது சொல்லிவிட்டு என்னுடைய சிவதனுசு இனிமேல் உனக்கு பயன்படாமல் போகட்டும் என்று சொல்லி தன்னுடைய கையில் இருந்த சிவதனுசை உடனடியாக முறித்து போட்டார். எல்லோரும் பதறி போனார்கள். பீஷ்மர் திகைத்து போனார். துரோணர் அரண்டு போனார். ஏனென்றால் இந்த சிவதனுசு இருந்திருந்தால் போர்க்களத்திலே பாண்டவர்களை நிச்சயமாக வென்றிருக்கலாம். கண்ணன் மட்டுமே மர்ம புன்னகை புரிந்தார். ஏனென்றால் தூது வந்ததிலே முதல் காரியம் இதுதான். இதை வெற்றிகரமாக முடித்தாகிவிட்டது. விதுரனை அழைத்து கொண்டு போனார். அன்றிரவு தங்கினார்கள். அப்போது கண்ணன் விதுரனிடத்திலே கேட்டான், ஏன் இப்படி துரியோதன் நடந்து கொள்கிறான் என்று கேட்டவுடன் அதற்கு விதுரன் சொல்லுகிற வார்த்தைகள் ரொம்ப அருமையாக இருக்கும். விதுரனுடைய மொழிகளையெல்லாம் தொகுக்கலாம். விதுர நீதி என்றே ஒரு பகுதி இருக்கிறது. செல்வம் வந்துற்ற காலை தெய்வமும் சிறிதும் பேணார். சில பேருக்கு நிறைய செல்வம் வந்துட்டா தெய்வத்தையே போய் உனக்கு என்ன வேணும்னு கேட்பானான். உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் செஞ்சு தரேன் அப்படிமா. தெய்வம் சிரிக்குமா. சரி, இதை சொல்கிறார். அவனுக்கு செல்வம் அதிகமாகிடுச்சு, ஆணவமும் அதிகமாகிடுச்சு. அன்றைக்கிரவு அங்கு தங்கினார்கள். அப்போது கூட விதுரனுடைய அன்பு எப்படி இருந்ததுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. கண்ணபெருமான் உள்ளே வந்த உடனே அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பழங்களை உரித்து தோலை கொடுத்துட்டு பழத்தை கீழே போட்டு அப்படியே அவர் வணங்கிட்டே இருந்தாராம். கண்ணன் தோலை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாராம். அன்பின் மிகுதியால் யார் என்ன கொடுத்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார் என்பதற்கு இதுவே ஒரு அடையாளம். இவ்வாறாக நாம் இங்கு பார்க்கிறோம். பின்னர் தூது முடிந்து போர் தொடங்கியது. இந்த போரிலே கலந்து கொள்ளாதவர்கள் இரண்டே பேர்தான். ஒருவர் கண்ணனுடைய அண்ணனாகிய பலராமன், மற்றவர் விதுரன். இரண்டு பேருக்குமே இந்த போரில் சம்மதமில்லை. அப்படி அவரோடு புறப்பட்டு இமயமலை நோக்கி சென்று விட்டார்கள் என்ற செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம். யுத்தம் நடந்தபோது அவர்கள் இல்லை. பின்னர் வந்த பிறகு கூட பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள், கௌரவர்கள் அழிந்தார்கள். கடைசி காலத்தில் பாண்டவர்கள் இமயமலை நோக்கி செல்கிற போது விதுரனும் அது அவர்களோடு சென்று ஒரு இடத்திலே இறந்து போகிறதாக அந்த புராணத்திலே நாம் படிக்கின்றோம். விதுரனுடைய கதை இவ்வாறாக வியாசருடைய மகனாக பிறந்து, வேலைக்காரனுடைய வயிற்றிலே பிறந்து, திருதராஷ்டிரனுடைய தம்பியாக, பாண்டுவினுடைய தம்பியாக இருந்து, அத்தினாபுரத்தினுடைய மந்திரியாக இருந்து, பாண்டவர்களுக்கு வேண்டியவற்றெல்லாம் செய்து, தீயவை ஏற்பட்ட போதெல்லாம் கண்டித்து, அதனால் அவமானப்பட்டு எத்தனையோ செயல்பாடுகளை செய்த விதுரனுடைய வாழ்க்கை ஒரு ஆச்சரியமான ஒன்று. விதுரனுடைய வரலாற்றை படித்து பாருங்கள். அரிய செய்திகள் பல உண்டு. விதுர நீதி படிக்க வேண்டிய ஒன்று. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.